அவர்கள் பயம் நிறைந்தவர்களாகி அதிசயமான காரியங்களை இன்று கண்டோம் என்றார்கள். எதனால நிறைந்தாங்க? எதனால நிறைந்தாங்க? பயத்தினால் நிறைந்தாங்க. நிறைந்து என்ன சொல்றாங்க? அதிசயமான காரியத்தை இன்று கண்டோம் என்றார்கள். பொதுவா பாருங்க, தீமோத்தேயுக்கு பவுல் நிருபம் எழுதும்போது இப்படி சொல்கிறார், தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல். அப்ப பயமுள்ள ஆவி நம்மை பயத்தால் நிரம்ப செய்கிறது. பயத்தின் ஆவிக்கு எதிராய் என்ன ஆவி இருக்கிறது? தைரியத்தின் ஆவி, இல்லாவிட்டால் விசுவாசத்தின் ஆவி. விசுவாசத்தின் ஆவி அப்படிங்கிற வார்த்தை பைபிள்ல இருக்கு. எங்க இருக்கு அப்படின்னா ரெண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் எடுங்க. ரோம். அப்ப பாருங்க, பவுல் சொல்கிறார், அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். அப்ப நம்முடைய ஃபோக்கஸ் வந்து இந்த விசுவாசத்தின் ஆவியின் மேல நம்ம வைக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. நம்ம வாசித்த வசனத்துல ஜனங்களெல்லாம் என்ன, எதனால் நிரப்பப்பட்டிருந்தாங்க? விசுவாசத்தினால் அல்ல, பயத்தினால் நிரப்பப்பட்டிருந்தாங்க. ஒரு அற்புதமான ஒரு சத்தியத்தை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எதனால் நிறைந்திருந்தாங்க? பயத்தினால் நிறைந்திருந்தாங்க. ஆனா கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது எதனால் நிரம்பி இருக்க வேண்டும்? விசுவாசத்தினால். பயத்தின் ஆவிய தேவன் நமக்கு கொடுக்கல. அதிகமான நேரத்துல கர்த்தர் கொடுக்காததுதான் நம்ம பலவந்தமாய் பிடித்து வைத்திருக்கிறோம். பயத்தின் ஆவிய கர்த்தர் கொடுக்கல, ஆனா அதிகமான சூழ்நிலைகளில் பயந்து விடுகிறோம். கர்த்தர் கொடுக்காதது இருக்கு. கர்த்தர் கொடுக்காததை நம்மை விட்டு அகற்ற வேண்டும். அப்பதான் கர்த்தர் கொடுத்ததை அனுபவிக்கணும்னு கர்த்தர் கொடுத்ததை அனுபவிக்க முடியும். ஏன் இன்னைக்கு கர்த்தர் கொடுத்ததை அனுபவிக்க முடியலன்னா அவர் கொடுக்காத ஏதோ ஒன்று இருக்கிறது. ஆமென். இன்னைக்கு அந்த பயத்தின் ஆவி நீங்கட்டும். அப்ப பாருங்க, தேவனுடைய விருப்பம் விசுவாசத்தின் ஆவியால் நிரம்பி இருக்க வேண்டும். இங்க போட்டு இருக்குது, அவங்க பயத்தால் நிரம்பினார்கள். அதனால என்ன நடந்துச்சு அப்படின்னா அதிசயமான காரியங்கள், சாதா காரியம்லாம் கிடையாது, அதிசயமான காரியம், அத கண்டோம் என்றார்கள். அதிசயமான காரியங்களை வெறுமனே பார்க்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. பைபிள்ல எக்கச்சக்கமான அதிசயமான காரியங்களை பார்க்கிறோம். அவர் செங்கடலை பிளந்தார், எரிகோ கோட்டை உடைந்தது, யோர்தான் பின்னிட்டு திரும்பினது.
வானத்திலிருந்து மன்னா விழுந்தது, காடைகளை கர்த்தர் கொடுத்தார். கன்மலையை மோசே அடிக்கும் போது தண்ணீர் புறப்படுகிறது. கொஞ்சம் தண்ணீரா? நாற்பது லட்சம் ஜனங்கள் சந்தோஷப்பட்டு மகிழக்கூடிய அளவு தண்ணி புறப்பட்டுச்சு. அதிசயமான காரியங்கள் நடந்துச்சு. இன்னும் பாருங்க, அற்புதமான காரியங்கள் எக்கச்சக்கமா நம் கண்முன் நடந்திருக்கிறது. வெறுமனே அதை பார்ப்பதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்ப என்ன செய்யணும்? அதிசயமான காரியத்தை அனுபவிக்கணும். எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? ஆமென். ஆயிரக்கணக்கான காரியங்கள், அதிசயமான காரியங்கள் நம்மை சுட்டி நடக்கிறது. அதை பார்க்கிறதுனால, காண்கிறதுனால நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒரு அதிசயம்தான், ஒரு அற்புதம் தான். அது நம்முடைய வாழ்க்கையில அனுபவமாய் மாறினால், நாம் அனுபவிக்கும் போது அது நாங்க பெரிய விஷயம். ஆமென், அல்லேலூயா.
Yeah.